அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா, பெங்களூரில் இருந்து. Hello Nenje வலையொலி பக்கத்தின் மூலியமா உங்களை எல்லோரையும் சந்திக்கிறதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல வள்ளுவமும் வேதாத்திரியமும் என்ற தலைப்பில் மனவள கலை பற்றிய அறிமுகத்தை உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கேன். திருக்குறள்ல இருக்கக்கூடிய 27வது அதிகாரமான தவம்ங்கிற அதிகாரத்திற்கு 10 சிறுகதைகளை நோற்றலின் ஆற்றல் என்ற தலைப்புல நான் எழுதியிருக்கேன். இந்த 10 சிறுகதைகளுமே மனவள கலைய அடிப்படையா கொண்ட சிறுகதைகள். இந்த சிறுகதைகள் மூலமா மனவளக்கலை என்பது எப்படி எளிமையா எல்லாராலையும் கத்துக்கக்கூடிய ஒரு கலையா இருக்கு என்பதை உங்களுக்கு நான் விளக்க இருக்கேன். அதன் தொடர்ச்சியாக அதற்கு இடையிடையே சில வகையான முத்திரைகளையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க இருக்கேன். எப்படிப்பட்ட முத்திரைகள்? மனதை வளப்படுத்தக்கூடிய முத்திரைகள், அதாவது நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய முத்திரை, உடல் வளத்திற்கான முத்திரை, அதாவது உடல்ல எந்த இடத்துல வலி இருக்கு அப்படின்னா அப்ப எந்த முத்திரையை பயன்படுத்தினா அந்த வலிகளை நீக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பயிற்சியையும் இதன் இனி வரும் காலங்கள்ல கொடுக்க இருக்கேன். ஆகவே இந்த சிறுகதைகள் மூலமா மனவளக்கலையை பற்றிய அறிமுகத்தை தெரிஞ்சுக்கலாம். மேலும் முத்திரைகள்னால ஏற்படக்கூடிய பலனை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஆகவே தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் வள்ளுவமும் வேதாத்திரியமும் என்ற தலைப்புல மனவளக்கலை பற்றிய அறிமுகத்தை கண்டும் கேட்டும் பயன்பெறுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வள்ளுவமும் வேதாத்திரியமும் என்ற சிந்தனையில் நம்ம சில முத்திரைகளை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு முத்திரை தான் இந்த முஷ்டி முத்திரை. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் பத்மாசனத்திலேயோ சுகாசனத்திலேயோ அமைதியான தியானம் செய்யக்கூடிய மனநிலையில் அமர்ந்துக்கிட்டு, சாதாரணமாக நீங்கள் அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய கைகளை இந்த மாதிரி விரித்து மெதுவாக அதை உள்பக்கமாக மடித்து உங்களுடைய கட்டை விரலை இந்த 4 விரலுக்கு மேலே ஒரு சிறிய அழுத்தம், ரொம்ப பெரிய அழுத்தம் கொடுக்க வேணாம், ஒரு சிறிய அழுத்தம் கொடுக்குற மாதிரி அமர்ந்து ஒரு 5 நிமிடம் இந்த நிலையில் நீங்கள் தவப்பயிற்சி மேற்கொள்ளலாம். இந்த முத்திரைக்கான பெயர் முஷ்டி முத்திரை. இதனுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த முத்திரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுபோல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய முத்திரையாகவும் இந்த முத்திரை இருக்குது. இது போன்ற பல்வேறு முத்திரைகளை நம்மளுடைய இந்த சிந்தனை களத்தில் நம்ம சேர்ந்து சிந்திச்சு கற்றுக்க இருக்கிறோம். கற்றுக்கலாங்களா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா, பெங்களூரில் இருந்து. இன்று வள்ளுவமும் மனவளக்கலையும் என்ற தலைப்புல நம்ம சிந்திக்க இருக்கிறோம். வள்ளுவத்தோட மனவளக்கலை எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அதற்காக திருக்குறள்ல இருக்கக்கூடிய 27வது அதிகாரமான தவம்ங்கிற அதிகாரத்துல 10 குறள்கள் இருக்கு. அந்த 10 குறள்களுக்கும் நோற்றலின் ஆற்றல் என்ற தலைப்புல 10 சிறுகதைகளை நான் எழுதியிருக்கேன். இதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதைகளை நம்ம சிந்திச்சு அந்த கதையோடு எப்படி இந்த மனவளக்கலை பொருந்தி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுல முதல் குறளான 261வது குறளை பத்தி இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அந்த குறள், உற்ற நோய் நோற்றல் உயிர் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. இதற்கான விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறரால செய்யப்படக்கூடிய துன்பங்களை நம்ம பொறுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம துன்பம் செய்பவர்களை நம்ம நல்வழிப்படுத்தணும். இதுதான் உண்மையான தவத்திற்கான இலக்கணம் அப்படின்னு நம்ம வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அததான் நம்ம இப்ப சிந்திக்க இருக்கிறோம், தவத்தின் இலக்கணம் என்ற கதை மூலியமா. கபிலன் என்ற 27 வயது இளைஞன் இருந்தான். அவனுக்கு அவனுடைய காலை எப்பொழுதுமே ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் எளிமையானதாகவும் இருக்கும். அதாவது முறையான உடற்பயிற்சி செய்வான். அது மட்டும் இல்லாம திட்டமிட்ட வாழ்க்கை முறை, எளிய வாழ்க்கை முறை, முறையான உணவு பழக்க வழக்கம் இருந்தது. இன்றைய கால இளைஞர்களிலிருந்து முற்றிலுமே மாறுபட்டவன் தான் இந்த 27 வயது நிரம்பிய மாணிக்கம் சாரதா தம்பதியரின் மகனான கபிலன். அவங்க இருவரினுடைய உயிர் துடிப்பே இந்த கபிலன் தான் அப்படின்னா அது மிகையாகாது. மிகவும் அன்பான மகனா இருந்தான். கபிலா, மதியம் சாப்பாட்டுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சமையலறையிலிருந்து குரல் கொடுக்கறாங்க சாரதா அம்மா. ரொம்ப அன்பா பணிவா உங்களால எது முடியுதோ அதை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்றான் கபிலன். இப்ப அப்படிப்பட்ட பசங்களை நம்மளால பார்க்க முடியுங்களா? இருக்காங்க, அந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பையன்தான் 27 வயது நிரம்பிய நம்ம கபிலன். ஒரு வங்கியில, தனியார் வங்கியில மிக உயர்ந்த பதவியில இருக்கான். இருந்தாலும் ஏதோ ஒண்ணு செஞ்சு கொடுத்துருவாங்களா அம்மாங்கிறவங்க அப்படிப்பட்டவங்க இல்ல இல்லையா? மணக்க மணக்க தக்காளி சாதத்தையும் தயிர் பச்சடியும் எடுத்துட்டு வந்து கபிலன் கையில கொடுக்குறாங்க. ரொம்ப அந்த வாசனையே அவனுக்கு நான் தனக்கு பிடிச்ச உணவு தாங்கிறத அவனுடைய முகத்துல இருக்கிற மகிழ்ச்சியில தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதை வாங்கிக்கிட்டு ரெண்டு பேருக்கிட்டையும் விடை பெற்றுட்டு அலுவலகத்துக்கு புறப்பட்டு செல்றான் கபிலன். அப்படி பண்பு நிறைந்த மகனை பெற்றதுல எப்பொழுதுமே ஒரு பெருமை உண்டு நம்ம மாணிக்கம் அவர் வந்து அவனை அனுப்பிட்டு, அந்த வாசல் வழியா அவனை அனுப்பிட்டு ரொம்ப வாஞ்சையோட அவனை பாக்குறாரு. அப்படி பார்த்துட்டு இருக்கிற நம்ம மாணிக்கத்தினுடைய நினைவுகள் வந்து ஒரு பின்னோக்கி ஒரு 20 வருடம் பின்னோக்கி போகுது. அந்த 20 வருடம் பின்னோக்கி போகும் பொழுது அதற்கு முன்னாடி நீங்க எப்படி இருப்பப்பட்டவர் மாணிக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகவும் முரட்டுத்தனமான ஒரு மனிதர், மிகவும் கோபம் கொண்டவர், எதற்கெடுத்தாலும் கோபப்படக்கூடிய ஒரு மனிதர். 8 வருட கல்யாண வாழ்க்கையில அவங்களுக்கு 7 வயது மகனா கபிலன் மட்டுமே ஆறுதலா இருந்தான் சாரதாவுக்கு. ஏன்னா சாரதாவுக்கு அதிர்ந்து பேசினாவே அழுக வந்துரும். இப்படிப்பட்ட முரணான குணம் கொண்ட தம்பதிகளா இருந்தாங்க. காலையில எழுந்ததுல இருந்து இரவு வரைக்கும் அந்த வீடு ஒரு இராணுவ கட்டுப்பாடோடயே இருக்கும். ஏன் சரியா இஸ்திரி போடல, ஏன் சாப்பாடு வெறப்பா இருக்கு, ஏன் இவ்வளவு குழஞ்சு போன மாதிரி சாதம் வடிச்ச, இப்படியே பேசிட்டு இருக்கிற அப்பாவை பார்க்கவே அவனுக்கு பயமாச்சு. கொஞ்சம் புரிதல் ஏற்பட்ட ஆரம்பிச்ச உடனேயும் அப்பா இப்படிப்பட்டவராதான் இருப்பாராங்கிற ஒரு ஏக்கம் வந்தது. மற்ற நண்பர்களுடைய அப்பாக்கள்லாம் பாசமானவங்களா இருக்காங்களேங்கும் பொழுது அப்பாவினுடைய அன்புக்காக ரொம்ப ஏங்கி போனான் கபிலன். அவனுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு பயம் இருந்தது. அதனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணான் அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மன வளக்கலை மன்றத்துக்கு தன்னுடைய 10 வயதுல இருந்து போக ஆரம்பிக்கிறான். இப்ப அவனுக்கு முறையான ஒரு உடற்பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்க அங்க. அது உடற்பயிற்சி முறையா கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தவப்பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்க. தவம் கத்து முடிச்சதுக்கு அப்புறமா அதுலயே ஒரு பயிற்சி வருது. தவத்தினுடைய முடிவுல வாழ்த்து அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த வாழ்த்தின் மூலமா உனக்கு என்ன பலன்லாம் கிடைக்குங்கிறத சொல்றாங்க. வாழ்த்துனா நமக்கு பலன் கிடைக்குமா, என்னங்க இது அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமா, நம்ம ஒருத்தரை வாழ்த்தலாம் அப்படிங்கும் பொழுது அதுல நமக்கு நிறைய பலன் இருக்கும். அந்த நம்ம மனம் வந்து தவம் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? ரொம்ப அமைதியா இருக்கும், ஒருநிலைப்பட்ட மனதா இருக்கும். அந்த ஒருநிலைப்பட்ட மனதோட நம்ம எதை நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும், கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இந்த வாழ்த்தினுடைய பயன். அப்ப கபிலனுக்கு சொல்றாங்க. அப்ப அவன் வந்து அங்க இருக்கிறவங்க கிட்ட, அங்க இருக்கக்கூடிய குருமார்கள் கிட்ட இதை பத்தி சொல்றான். நீ நிச்சயமா இந்த வாழ்த்து தவத்தினுடைய முடிவுல நிச்சயமா உன்னுடைய அப்பாவை நினைச்சு வாழ்த்து, கண்டிப்பா அதற்கான மாற்றம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ரொம்ப நம்பிக்கையா நம்ம கபிலனும் அதை செய்ய ஆரம்பிக்கிறாரு. யாரெல்லாம் வாழ்த்தலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? நம்மை பெற்றவர்கள், நம்முடைய வாழ்க்கை துணை, நம் பெற்ற குழந்தைகள், நம்மளுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள், நம்மளுடைய குருமார்கள், நமக்கு அன்றாடம் நம்மளுடைய இதுல வேலையில துணை புரியக்கூடியவங்க எல்லாரையும் நம்ம வாழ்த்தலாம். அதுல இன்னொரு சிறப்பு தெரியுங்களா? இதுல ஒரு வாசகம் வரும். இதுல மாற்று மனம் கொண்டோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்கும். ஆமா, நீங்க இதை வேணா முயற்சி செய்து பாருங்களேன். சாதாரணமா அமைதியான நிலையில ஒரு கொஞ்ச நேரம் உங்களுடைய கண்களை மூடி அமர்ந்து ஒரு தவ பயிற்சியில செய்துட்டு மனம் வந்து உங்களுக்கு அமைதியா இருக்கு, சஞ்சலமே இல்லாம இருக்குங்கும் பொழுது இதை நீங்க முயற்சி செய்து பாருங்க. நிச்சயமா இதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு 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 மனிதரே இல்லாம போவார், மாற்று மனம் கொண்டவர்கள் யாருமே இல்லாத மாதிரி. அப்படி ஒருத்தரை நீங்க நினைச்சுக்கிட்டு அதை செஞ்சு பாருங்களேன், நிச்சயமா அந்த மாற்றம் கிடைச்சதுங்கிறத சொல்லுவீங்க. ஏன்னா அதை வந்து அனுபவபூர்வமா உணர்ந்ததுனால நான் இப்ப உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கிறேன். அப்படி கபிலனும் என்ன செய்ய ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, அப்பாவை நினைத்து அப்பா கோபம் குறைந்து வாழ்க வளமுடன், கோபம் குறைந்து வாழ்க வளமுடன் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அப்பாவினுடைய செய்கையில மாற்றம் தெரிய ஆரம்பிக்குது. அதை அம்மாவும் கவனிக்கிறாங்க. அம்மா கிட்ட போய் இதை பகிர்ந்துக்கிறான், நான் இந்த மாதிரி மன்றத்திற்கு போறேம்மா, இது மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குல்ல அப்படிங்கும் பொழுது அப்பாவும் ஒரு குறுகிய காலத்திலேயே ஒரு அன்பு நிறைந்த மனிதனா மாறுறாரு. அவருடைய அந்த கோபத்தின் காரணமாக அவருக்கு வந்து அந்த ரத்த கொதிப்பு குறைய ஆரம்பிக்குது. அவரும் வந்து இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த இதை தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு பயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த குடும்பமே மிகவும் அன்பு நிறைந்த குடும்பமா மாறிடுது. அப்ப இதெல்லாம் வந்து அவருடைய அந்த மனக்கண்ணுல ஓடுது. இப்படித்தானே நான் இருந்தேன், எப்படியோ இருந்த என்ன என்னுடைய மகன் வந்து இந்த தவத்தால மாத்திருக்கானே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு ரொம்ப அன்பா இந்த தன்னுடைய மகனை பாக்குறாரு. அதை பார்த்துக்கிட்டே இருந்து இந்த நினைவிலிருந்து மீண்டு வந்து மாணிக்கமும் சாரதையும் அமர்ந்து ஒன்றாக ஆக்னை தவம் இயற்ற தொடங்குறாங்க. ஆகவே இந்த தவத்தினுடைய இலக்கணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கதையில அவர் நம்மளுடைய வள்ளுவர் சொன்ன மாதிரி தவம்ங்கிறது வந்து நம்ம மட்டுமே பலன் பெறது கிடையாது. அந்த தவத்தால நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, கபிலன் வந்து தமக்கு துன்பம் செய்யக்கூடிய தன்னை வந்து துன்பப்படுத்திய அப்பாவையும், நீங்க துன்பம்னா ரொம்ப பெருசா நம்மளை கஷ்டப்படுத்தினாங்க கொடுமைப்படுத்தினாங்க இல்ல, அவருடைய வார்த்தையால துன்பப்படுத்தினாங்களே அவரையும் நல்வழிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த தவத்தினுடைய பலன் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா நம்ம திருவள்ளுவர் 261வது குறள்ல சொல்லியிருக்காரு. ஆகவே நாமும் இந்த தவப்பயிற்சியை கற்று வாழ்த்தின் பயனையும் தெரிந்து கொண்டு அதை அனுபவிக்க முயல்வோமா? நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு கதையில் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.